Hi friends, உங்கள் sebastyraj பேசுகிறேன். கடவுள் இருக்கான்டா குமாருங்கிற மாதிரி தமிழ்நாட்டோட நிலைமை இப்போ என்ன பார்க்குறீங்க? கர்நாடகா பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். கர்நாடகா கையை விரித்தாலும் கடவுள் தன் கண்ணை திறந்துட்டார். அதனால தான் கல்லணையில் இன்றைக்கும் நம்ம தண்ணி பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம் மற்றற்ற மகிழ்ச்சியாக இருந்தாலும் கடந்த காலங்களை நம்ம பார்க்குறப்ப ரொம்ப வேதனையாக இருக்குது, பயமாக இருக்குது. கல்லணையில் திறந்த தண்ணி கொள்ளிடம் வழியாக வா வான்னு வரவேற்று வங்காள விரிகுடாவில் வக்கனையாக போய் சேர்த்துட்டோம். அதோட பலனை தான் நம்ம இன்னும் அனுபவிக்கிறோம். 100 டிகிரி சென்டிகிரேட்டை நம்ம தலைமுறையே இப்போ பார்த்துருச்சு. இயற்கை தன்னோட பலனை சரியாக கொடுக்கல, மகரந்த சேர்க்கை இல்லை, விவசாயிகள் ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாங்க. வயல்வெளிகள் பாறை பாறையாக வெடிப்பு, நீர் பிரச்சனை, குளங்கள் ஏரிகள்லாம் பார்த்திங்கன்னா குப்பை, கேரி பேக்கு, துணிமணிகள், மரமட்டை. சரி, நம்மள மாரி ஒரு 4 பேர்த்த சேர்த்துக்கிட்டு அந்த வேலையை பார்க்கலான்னு பார்த்தா ஒரு முழம் ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருக்கீங்க. பணத்தை கொடுத்து எதையோ புண்ணாக்கான கதையாக போயிடுது. சரி, அந்த வேலையை நீங்களாச்சும் செய்யலான்னு பார்த்தா நீங்களும் அதை செய்யலை. ஸோ நம்ம செய்கிற பிளானை அடுத்த ஒரு வருஷத்துக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி ஒரு நல்லது செஞ்சு மக்களோட பயன்பாட்டுக்கு ஏரி குளங்களை கொண்டு வரணும்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.